அண்மை செய்தி. நாடு முழுக்க பரவும் இந்த H three N two influenza காய்ச்சலால் இரண்டு பேர் உயிரிழந்ததாக மத்திய சுகாதார அமைச்சக வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த H three N two influenza காய்ச்சல் காரணமாக ஹரியானாவில் ஒருவர், கர்நாடகாவில் மற்றொருவர் என்று இருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் H three N two influenza காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. அதேபோல நாடு முழுக்க ஹெச் ஒன் என் ஒன் வைரஸால் எட்டு பேர் பாதிக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. நாடு முழுக்க கடந்த சில மாதங்களாகவே H three N two influenza காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் இன்ஃப்ளூயன்சா காரணமாக இருவர் உயிர் உயிர் இழந்துள்ளதாக பரபர தகவல் வெளியாகியுள்ளது. நமது நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில காலங்களாகவே H three N two influenza காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. தமிழ்நாட்டிலும் கூட பல பகுதிகளிலும் இந்த H three N two influenza காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே corona பாதிப்பு இரண்டு ஆண்டுகளை காலி செய்துவிட்டது. அதில் இருந்து இப்போதுதான் நாம் போராடி வந்துள்ள நிலை இப்பொழுது மீண்டும் இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் பரவுகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழகம் உள்பட நாடு முழுவதும் ஒமிக்ரான் வகை corona பாதிப்பு அதிகரித்து வருகிறது. ஒரு மாதத்துக்கு முன் இரண்டு பேருக்கு மட்டும் இருந்த corona தொற்று தற்போது இருபது பேருக்கு மேல் அதிகரித்துள்ளது. ஒமிக்ரான் வகை corona அதிகரித்தாலும் அதனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை. இதனால் பதட்டம் கொள்ள தேவையில்லை என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களை தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அண்மை செய்தி. நாடு முழுக்க பரவும் இந்த H three N two influenza காய்ச்சலால் இரண்டு பேர் உயிரிழந்ததாக மத்திய சுகாதார அமைச்சக வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த H three N two influenza காய்ச்சல் காரணமாக ஹரியானாவில் ஒருவர், கர்நாடகாவில் மற்றொருவர் என்று இருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் H three N two influenza காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. அதேபோல நாடு முழுக்க ஹெச் ஒன் என் ஒன் வைரஸால் எட்டு பேர் பாதிக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. நாடு முழுக்க கடந்த சில மாதங்களாகவே H three N two influenza காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் இன்ஃப்ளூயன்சா காரணமாக இருவர் உயிர் உயிர் இழந்துள்ளதாக பரபர தகவல் வெளியாகியுள்ளது. நமது நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில காலங்களாகவே H three N two influenza காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. தமிழ்நாட்டிலும் கூட பல பகுதிகளிலும் இந்த H three N two influenza காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது.
ஏற்கனவே corona பாதிப்பு இரண்டு ஆண்டுகளை காலி செய்துவிட்டது. அதில் இருந்து இப்போதுதான் நாம் போராடி வந்துள்ள நிலை. இப்பொழுது மீண்டும் இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் பரவுகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழகம் உள்பட நாடு முழுவதும் ஒமிக்ரான் வகை corona பாதிப்பு அதிகரித்து வருகிறது. ஒரு மாதத்துக்கு முன் இரண்டு பேருக்கு மட்டும் இருந்த corona தொற்று தற்போது இருபது பேருக்கு மேல் அதிகரித்துள்ளது. ஒமிக்ரான் வகை corona அதிகரித்தாலும் அதனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை. இதனால் பதட்டம் கொள்ள தேவையில்லை என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களை தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.